ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Good morning. எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் இப்போ தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்துருக்கேன். இன்றைக்கி நைட் நம்மளுக்கு சாயங்காலம் ஃப்ளைட்டு. நம்ம ரியாதுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்தாச்சு. சுற்றி பார்க்கறது ஹஜ் umrah தான். umrah செய்ய வந்திருந்தோம். umrah செஞ்சாச்சு. இப்போ இனிமேல் கிளம்ப வேண்டியதான் நம்ம ரிட்டர்னு. இன்றைக்கி எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு. நம்ம இங்கேருந்து நம்ம மூணே முக்கால் நாலு மணிக்கு கிளம்பணும்னா கரெக்டாக அங்கே போய் ஒன்று ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே அங்கே போய் ரீச் ஆகிடலாம். ஏன்னா ஃப்ளைட்டை லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டேன். அது இந்த வாட்டி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம கிளம்பி போக வேண்டியதான். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிங்க, subscribe பட்டன் இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா ஃபேமிலியெல்லாம் பார்த்தாச்சு. போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம வேலையை தேடி போய் தான் ஆகணும். சரி பார்ப்போம் இன்றைக்கி என்ன ஏதாவது இப்போ பர்ச்சேசிங் போடலான்ட்டு இருக்கோம். ஷாப்பிங் போயிட்டு எதை வாங்கிட்டு வீட்டுக்கு கொடுத்து விடணும். சரி வாங்க போகலாம். இல்லை சாப்பாடு வாங்கிட்டு போகலாமேன்னு ஹோட்டல்லேருந்து இறங்கி ரொமான்ஷியாக்காண்டி போயிட்டுருக்குறோம். ரொமான்ஷியா ஹோட்டல் போய் சாப்பாடு வாங்க மேலே போயிடணும். செகண்ட் ஃப்ளோர் போல் நம்ம போய் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் இங்கேருந்து நான் டாக்ஸி பிடிச்சி ஏறியே ஆகணும். ஏன்னா நான் திருப்பி ஜித்தாக்கு போகணும். One hour one and half hour ஆகட்டும் ஆகும். ஸோ நம்மளுக்கு அந்த டைமுக்குள்ளே நம்ம எப்படி இருந்தாலும் போய் தான் ஆகணும். நம்ம அதுக்குள்ளே போயிடுவோம். சாப்பிட்டு போவோம். டைம் போகிறதுன்னு வந்துட்டு வீட்டிலேருந்து போகலான்னு கிளம்பும் போது சீக்கிரம் டைம் ஸ்பீடாக போகுது. வேறு வழி இல்லாத மாதிரி இருக்குது. ஃபேமிலி விட்டுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. பட் என்ன பண்ண முடியும், நம்ம வேலையும் பார்த்தாகணும். பேக் டு நார்மல் லைஃப் மாதிரி தான். இங்கே எப்படி நான் எங்கே வந்தாலும் ஃபேமிலியோட இருந்தாலும் வேலைக்கு வந்தால் வேலையை பார்த்தாகணும். போயிட்டு நம்ம இது வந்து ஜபல் உமர் கன்ராட். இதுதான் இந்த இது ஒரு மால் மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு. இந்த இருக்கு பாருங்க ரொமான்ஷியா. வீட்டில் எல்லாரும் மந்தி சாப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னாங்க மட்டன்ல. சரி வாங்கிட்டு போய் போக வேண்டியதுதான். கிளம்பிட்டேன். நம்ம ரூம்ல இருந்து இறங்கியாச்சு. டாக்ஸியில் போய்கிட்டு இருக்கோம். ஜித்தா ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டு இருக்குது. ஹைவேல இங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். சரி போயிட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழு நாற்பதுக்கு போர்டிங் டைம் க்ளோஸ்ன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி ஒரு ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோம். அதனால நம்ம இப்போ முன்னாடியே கிளம்பிட்டோம். ஏதோ நம்ம முன்னாடி போனால் உட்காந்தாலும் உட்காந்துருக்கலாம், தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஓனரை ஃபோன் அடிச்சு கரெக்டாக சொல்லிட்டான், இந்த மாதிரி முன்னாடியே கிளம்பிட்டு போன வாட்டி மாதிரி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடாதானே. போயிட்டு இருக்கேன். ஒன் ஹவரில் போயிடலாம். வீட்டெல்லாம் விட்டுட்டு வரதான் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. வீட்டை விட்டுட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, நம்ம வேலையை நோக்கி போய் தான் ஆகணும். நம்மளுக்கும் குடும்பமும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்தாகணும். ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை கடந்து நம்ம போயே ஆகணும். வேறு வழி இல்லை. அதே மாதிரி போயிட்டு இருக்கேன். எனக்கு மனசுல வழி இருக்கு, ஃபேமிலி விட்டுட்டு போறான்னு. பட் பரவாயில்ல, இதுவும் கடந்து போவோம். சரி வாங்க ஏர்போர்ட் போயிட்டு மீட் பார்ப்போம். ஏர்போர்ட்டு வந்தாச்சு. இப்போ இறங்க போகிறோம்.
يا رب ما لي سند غيرك.
ஜித்தா ஏர்போர்ட்டு எனக்கு பிடிச்ச ஊர். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஊருன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ரொம்ப பிடிக்கும்.
إذا وقعت.
ரொம்ப போய் இறங்கிட்டு டைம் இருக்குது, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. சரி, நம்ம போயிட்டு உள்ள சும்மா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். உள்ள இந்த இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அக்குவாரியம்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன், அப்போல்லாம் இல்லை. இப்போ ஏதோ சமீபத்தில் எத்தனை ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு போல். நல்லா இருக்காண்ணா, சூப்பராக இருக்குது. பார்ப்போம் பாருங்கள், உள்ள காட்டுறேன். ஃப்ளைட்டுக்காண்டி வந்துருக்கேன், போர்டிங் வந்துட்டு இருக்கிறேன். நம்ம டொமஸ்டிக் ஃப்ளைட்டு, இந்த சைடு இன்டர்நேஷ்னலு, இந்த சைடு டொமஸ்டிக்கா. நான் அதனால் அங்கே போய் ஃபஸ்ட் நின்றேன். அங்கே உள்ள ஆள் சொன்னார்னு அங்கே போனால் அது டொமஸ்டிக்குங்க, அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதனால் இந்த பக்கம் வந்துட்டோம். இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம ஆன்லைனில் ஆட்சியில் போர்டிங் போட்டாச்சு, ஆன்லைனில் போட்டோம். இருந்தாலும் என்னென்னா வெயிட்டு பத்து கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டிலேருந்து ஜாமான் இருக்குங்க. நம்ம ஆட் பத்து கிலோ ஆட் பண்ணாங்க லக்கேஜில் போட்டால் தான் முடியும், ஃப்ளைட்டில் எடுத்துட்டு போக முடியாது. ஸோ அதனால் நம்ம லக்கேஜை வந்துட்டு இதில் போட்டுட்டு நம்ம திரும்பி எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் இங்கே லைனில் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, நானும் நின்றுட்டு இருக்கேன். இதை போட்டுட்டு உள்ளே நேராக போக வேண்டியது தான். சரி, போய் போட்டுட்டு போவோம். க்யூ ஆல்ரெடி நிறைய நிற்கிது. நான் முன்னாடி வந்துட்டோம். முன்னாடி வர்றதுனால தப்பு இல்லை. ஒரு நிமிஷம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ணலாம். கடைசி நேரத்துலலாம் வந்துட்டு தேவையில்லாம நின்றுட்டு ப்ராப்ளத்தை நம்ம ரிஸ்க் ஏற்றுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால திரும்பி வந்துட்டோம். இங்கே கேட்டுக்கு வந்துட்டேன். கேட்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாரும் கேட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஓப்பன் பண்ணல கேட்டு. ஏ செவன்டீன், ஏ எயிட்டீன். நம்ம கேட் வந்து ஏ எயிட்டீன் ஏ. கரெக்டாக மணி ஏழு நாற்பதுக்கு தான் ஓப்பனு. மணி ஏழு முப்பத்தி ஆறாவது. ஓப்பன் பண்ண உடனே க்யூவில் போய் நின்று போக வேண்டியது தான். ஃப்ளைட்லாம் அங்கே நிற்கிதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த சைடில் நிற்கிது, இருட்டில் தெரியல. ஸோ நம்ம வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃப்ளைட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஃப்ளைட், நம்மளோட ஃப்ளைட்டு. கேட் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போக வேண்டியதுதான். சரி, ஓகேங்களா?
كما نرجو منكم وضع الحقائب الكبيرة في الأدراج العلوية والحقائب الصغيرة تحت المقاعد التي أمامكم عدا مخارج الطوارئ. شكرا.
Hi everyone, kindly be seated in your assigned seat and free the aisle for other passengers to reach their seats. Place your
Hi guys, இப்போ தான் வந்துட்டு ரியாத்ல வந்து ரீச் ஆகணும். ரீச் ஆகி பேக்கேஜ்லாம் கிளைம் பண்ணுற இடம் இருக்கும். இந்த ட்ரே மாதிரி போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா ஃப்ரெண்டு வருவார், வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தால் கரெக்டாக உள்ளே போகிறது, வெளியே போனால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வெளியே போய் சும்மா நிற்கணும். வரத்துக்கு டைம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போனோம்னா வெளியே வரத்துக்கு நம்ம ஏறிட்டு போயிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்தாச்சு ரியாத் ஏர்போர்ட்டில். எல்லாரும் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன்.
போயிட்டு ஒன்றும் சாப்பிடல, வெளியே போயிட்டு ஃப்ரெண்டை பார்த்துட்டு போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கிறது, இல்லைன்னா என்னென்னு பார்த்துட்டு போக வேண்டியது தான். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்களா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதான் ஃபேமிலியெல்லாம் பார்த்தாச்சு. இனி அப்புறம் அடுத்தது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நம்ம வீட்டுக்கு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். பார்த்தா அது வரைக்கும் நம்ம வீட்டில் பார்த்தா ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். உங்களை எத்தனை பேர் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி ஃபேமிலி வந்திருக்காங்க, அவங்கள போய் பா பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹே கைஸ், ரூமுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்டு வந்து பொறுமையாக வந்தாப்புல, வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. நம்ம ஃப்ரெண்டோட சேர்ந்து வந்துட்டு இது எல்லாத்தையும் ரூமெல்லாம் கொஞ்சம் கச்சாமச்சான்னு போயிட்டு அன்றைக்கி அர்ஜென்ட்டாக அப்படியே கிளம்பி போயிட்டேன். எல்லாத்தையுமே வந்து இப்போ தான் ரூமெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, நான் படுக்கிறதுக்கு பெட்டெல்லாம் கொஞ்சம் எல்லாம் அப்படியே பெட்டு மேலே போட்டு போயிட்டேன். அதனால் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகினேன். இன்னும் சாப்பிடல சும்மா. அதனால ஒரு ஒரு மூணு ரூபாய்க்கு லெவன் அசல்னு சொல்லுவாங்க, அதை தேன் ஊற்றி லெவன் லெபனான்னு ஒன்று இருக்கும் சவுதியில். அது என்னன்னு ஆக்சுவலாக தெரியல, தயிர் மாதிரி டைப்பில் தான் இருக்கும், மோர் மாதிரி ஒரு க்ரீம் மட்டும் தடவி வச்சுருப்பாங்க. அது மூணு ரூபா வந்துச்சு. ஸோ அதை ஒன்று வாங்கிட்டு இன்றைக்கி நைட்டு சிம்பிளாக இதை முடிச்சுக்கலான்னு உனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன், நான் வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு. நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னார். நாளைக்கு வந்துட்டு நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், லொக்கேஷன் மேனேஜர் அனுப்புவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். பேக் டு நார்மல் லைஃப் தானே, திருப்பி நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான். என் அம்மாக்கள் இப்போ தான் வீட்டுக்கு அங்கே makkah ல இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபோன் அடித்து நான் வந்துட்டேன், ரூமுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னவோ தெரியல, மைண்டெல்லாம் அங்கே வீட்டு அம்மா அப்பா நினப்பாவே தான் இருந்துச்சு. கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சில ரொம்ப மைண்டே அங்கே சரியில்லை. ஒய்ஃபே கேட்டாங்க வரும்போது, கால் பண்ணிகிட்டே வந்தேன் காரில் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது, ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. வீட்டில் அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு திருப்பி வர்றதுங்கிறது அது ஒரு மேலே கஷ்டமானது தான். பார்க்காம இத்தனை நாள் இருந்த போது தெரில, அது இடையில வந்து டக்குன்னு பார்த்துட்டோம்ல ரெண்டு நாள் மூணு நாள், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருக்கும் உள்ளது தானே, யார் தான் என்ன பண்ணுறது. அதனால சரி ஓகே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம குடும்பத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம், எல்லாத்தையும் நான் இது பண்ணி தாங்கி தானே ஆகணும். ஓகே, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நானும் கொஞ்சம் படுக்கிறேன். அந்த பண்ணை சாப்பிட்டுட்டு நீங்களும் ஹெல்த்தை பார்த்துங்க. இந்த மாதிரி விளாக் கரெக்டாக போடுறேன். நேற்று இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக ஒழுங்காகவே விளாக் போட முடியல. ஏன்னா umrah போனதுனால ரொம்ப நடந்துட்டேன். கால்லாம் எனக்கு அந்த அளவுக்கு வலி, யாரோ அடிச்சு போட்ட மாதிரி உடம்புல ரொம்ப அசதியில என்னால் தூக்கம் தூங்க வந்தால் தூங்கணும் தூங்கணுங்கிற மாதிரியே இருக்கு. வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல, எடிட் பண்ண முடியல. ஃபேமிலியோட இருந்ததுனால வேற அது கொஞ்சம் அப்படியே பிஸியாக போயிட்டேன். மன்னிச்சுக்கோங்க. நாளைலேருந்து கரெக்டாக போட்டுறேன். இந்த விளாகை என்னையோட முடிச்சுக்குவோம். நாளைக்கு மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Take care, bye bye.